பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ரொம்ப நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஜாதகம் எவ்வளவு எடுத்தாலுமே அஸ்வினியில பிறக்கக்கூடிய பிள்ளைங்களுடைய சதவீதம் ரொம்ப கம்மி. ஏன்னா அது தேவ குமாரர்கள்னு சொல்லக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திரங்களுடைய தன்மையை பொறுத்து வராங்க. இந்த அஸ்வினியில இந்த மகத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப ரொம்ப கம்மியாகத்தான் இருப்பார்கள். ஆனா பயங்கரமான ஞானம் இருக்கும். அது ஏன்னா ஐந்தாம் பார்வையா குரு வந்து தன்னுடைய ஏழாம் வீட்டையே பார்ப்பாரு. ஏழாம் வீடு வந்து பலப்படுது அப்படின்ற போது 5 7 சம்பந்தப்பட்டால் தாங்க காதல். அப்ப நீங்க ஒன்னா லவ் மேரேஜ் பண்ணுவீங்க, இல்ல நீங்க பண்ணிட்டு வர ஆள் வந்து உங்களை லவ் பண்ணி உங்களை வந்து அப்படியே காதலால் கழிக்க வைப்பார்கள்.
ஓகே.
அதுதானே வேணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா?
ஆமா.
கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்க என்ன ஒரு 40 வயசு வரைக்குமே நல்லா பாத்துக்கணும், இல்ல 60 வயசு வரைக்குமே அந்த மேட் ஃபார் ஈச் அதரா இருக்கணும்னா இந்த தடவை கல்யாணம் பண்ற எல்லா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கும் அவங்க மேட் ஃபார் ஈச் அதரா தான் இருப்பாங்க. சூப்பரா இருக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியட். இது வரைக்கும் 2ல குரு இருந்து நிறைய லாபத்தை கொடுத்தாரு, அதெல்லாம் சொன்னாலும் 11ல சனி இருந்தாரு, எல்லாம் ஓகே. பட் ஆனா பெரும் பணம் பெரும் புகழ் ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னா அங்க ராகு வேணும். சோ ராகு 11ல லாபஸ்தானத்துல அமருதல் அப்படின்றது ஒரு சூப்பரான டைம் பீரியட்.
நட்சத்திரங்கள் எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும், அதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் நம்ம சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கட்டாயமா இதுல நிபுணத்துவம் வாய்ந்த ஒருத்தர் கிட்ட தான் நம்மளால கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். நிபுணத்துவம் அப்படின்னு சொன்னாக்க சாதாரணமா நான் ஜோதிடம் மட்டும் படிக்கலைங்க, ஆராய்ச்சிலாம் இதற்காக செய்திருக்கேன். ஆராய்ச்சியும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களா பாரம்பரிய ஜோதிட குடும்பத்துல இருந்து வந்தவங்க ஒருத்தவங்க சொல்லும் போது அப்ப அதுல எவ்வளவு நுட்பமான தகவல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காக நம்முடைய அரங்கத்துல வந்து இணைந்திருக்காங்க ஜோதிட கலையரசி அஸ்ட்ராலஜர் வித்யா கார்த்திக் அவர்கள். வாங்க மேடத்தை வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ரொம்ப அழகா லாஸ்ட் எபிசோட்ல வந்து நட்சத்திரங்கள் எப்படி ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துது அப்படிங்கறத சொன்னீங்க. இப்ப நம்ம முதல் நட்சத்திரம் அஸ்வினிக்கான பொது பலன்களை வந்து நீங்க சொல்லிட்டீங்க. நான் வந்து இன்னும் குறிப்பா வந்து பலன்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லா அஸ்வினி நட்சத்திர நேயர்கள் சார்பாக ஒரு ஒரு வயது பிரிவினர் இருப்பாங்க, யங் ஏஜ் பீப்புள் இருப்பாங்க, அதுக்கு ரொம்ப சின்ன குழந்தைகளா இருக்கும், பிறந்த குழந்தைகளாக இருக்கலாம், இல்ல இப்போ ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் மிட் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கும் கட்டாயமா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும்ல மேம்?
கண்டிப்பா இருக்கும்.
அப்போ நம்ம வந்து இந்த ஏஜ் வைஸ் பார்க்கலாமே.
பார்க்கலாம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இப்போ நம்ம முதல்ல குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
சில்ட்ரனுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு? ஏன்னா நம்ம சில்ட்ரனுக்கு எதுக்குப்பா வந்து பலன்கள் அப்படிங்கறது எல்லாரும் யோசிப்பாங்க. கட்டாயமா கிடையாது. சில்ட்ரன் அந்த குழந்தைகளோட பலன்கள் கட்டாயமா ஒரு பெரிய தாக்கத்தை வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட ஏற்படுத்தும். அதனால நம்ம குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
இந்த வருட பயிற்சி அப்படின்னு சொல்லி எடுக்கும் போதே யூஸ்வலி ஒரு உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் அப்படின்றது என்னன்னா அந்த வருடம் கிரகங்கள் எப்படி இருந்ததோ அதுதான் உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப். கிளியர்? அப்ப இந்த வருடம் இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருக்காங்க.
ஓகே.
அப்ப இந்த வருட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சனி வந்து 12ல இருக்காரு, அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா.
ஸோ இதுக்குள்ள நம்ம போய் எடுத்து ஒரு ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு. ஸோ முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நட்சத்திரநாதன் ஒருத்தர் இருப்பார், அவரே வந்து கேது தான். இது வரைக்கும் ஒரு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல காலபுருஷனுக்கு உட்கார்ந்து இருந்தார். இந்த 6ஆம் இடம் அப்படின்னு சொல்றது குணரோக சத்ரு. நிறைய அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்க கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்ல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கும் போது நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருந்து காலபுருஷ ஹாரோஸ்கோப்பை வந்து தூண்டும் போது அந்த இடத்துல 6ஆம் இடம் சொல்லக்கூடிய குணரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்களுக்கு போய் கடன் வருமானா பிள்ளைங்களுக்கு எல்லாம் கடன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா பிள்ளைங்களுக்கு வியாதி வர்றதுக்கான வாய்ப்பு. அப்பப்ப எனக்கு இந்த சளி பிடிக்கிறது, இஎன்டி பிரச்சனை, புதன் எல்லாமே நர்வ்ஸ் ப்ராப்ளத்தை இண்டிகேட் பண்ணக்கூடியவர். அதே மாதிரி வீட்டுல யாராவது ஒரு அசம்பாவித மரணத்தையும் அது கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கும் அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு. சோ இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா 5க்கு போயிடுவாரு. 5க்கு போய் அந்த கேது போகும்போது நட்சத்திரநாதன் 5ல் இயல்பாக நான் சொல்லுவேன், 5ஆம் இடம் வழுக்கும் போது என்னன்னா சிந்தனை, புகழ், பெயர், கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். அப்ப இது வரைக்கும் வந்து படிக்காம சுத்திட்டு இருந்த எல்லா அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்களும் இனிமே ரொம்ப அழகா படிக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். இன்னொன்னு என்ன அப்படின்னா 5ஆம் இடத்துல வந்து கேது உட்காருது அப்படின்றது போது உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியான நல்ல நிறைய ககன்னு சுத்திட்டு இருந்த அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தை இனிமே கொஞ்சம் ஒரு இடத்துல அமைதியா உட்கார போறாங்க. ஏன்னா கேது வரும்போது ஒரு
இந்த வால்தனமா இருந்த குழந்தைங்க எல்லாம் இப்ப அமைதியாயிடும்.
அமைதியாக போறாங்க.
ஓகே.
யூஸ்வலி அஸ்வினி வாழ்த்தனம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே கேதுவுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி. உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஜாதகம் எவ்வளவு எடுத்தாலுமே அஸ்வினியில பிறக்கக்கூடிய பிள்ளைங்களுடைய சதவீதம் ரொம்ப கம்மி.
ஓகே.
ஏன்னா அது தேவ குமாரர்கள்னு சொல்லக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திரங்களுடைய தன்மையை பெருத்து வராங்க. இந்த அஸ்வினில இந்த மகத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப ரொம்ப கம்மியாகத்தான் இருப்பார்கள். ஆனா பயங்கரமான ஞானம் இருக்கும், அதே சமயம் பயங்கரமான திமிரு இருக்கும். செவ்வாயுடைய ஆளுமையும் சேர்த்து இருக்கும் போது அப்ப அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இருக்கிற இந்த பலாபலனை பொறுத்து 12ல் சனி போறது அப்படின்றது கொஞ்சம் டியூஷன் வச்சு நம்ம வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிற மாதிரியான தன்மையெல்லாம் கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா டிராவல் பண்ணணும். இப்ப நம்ம டிராவல் தான். இப்போ வீட்டுல படிக்காம கொஞ்சம் அடுத்த இடத்துக்கு போய் படிக்கிறதுக்கான அமைப்பை இயல்பாவே அது உருவாக்கி கொடுத்துரும். அப்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் சுக்கிரன் இருக்கனால நிறைய இந்த என்ன சொல்றது, இது வரைக்கும் போன்னு பார்த்துட்டு படிக்காம இருந்த அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்க இனிமே பொறுப்பாய் படிக்க போறாங்க.
சூப்பர்.
சூப்பரா இருக்க போகுது. படிக்கிற குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா நேரம் இருக்கு அஸ்வினில.
பேரண்ட்ஸ் வயித்தெல்லாம் பாலை வாத்தீங்க அப்படின்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திர குழந்தைகள் யார் வீட்டுல எல்லாம் இருக்கோ பேரண்ட்ஸ் நிம்மதியாயிடுவாங்க. Super ma'am.
போட்டித் தேர்வுல ஜெயிப்பாங்க. அது குழந்தைங்கன்னு சொல்ல முடியாது.
போட்டி
படிப்பு அப்படின்னு வரக்கூடிய எந்த அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு 10th 12th எழுதிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ்க்கு ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த படிப்பு சம்பந்தப்பட்ட எந்த அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தாலும் இந்த தடவை எக்ஸ்ட்ரா நிறைய படிப்பாங்க. அதுல கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு உண்டு.
நிச்சயமா. இப்போ ஒரு 10த்துக்கு போற குழந்தைங்களா இருந்தாலும் இல்ல ஒரு +2 போற குழந்தைங்களா இருந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து நிம்மதியா இருக்கலாம்.
நிம்மதியா இருக்கலாம். இது வரைக்கும் ஒரு மாதிரி அவங்க ரொம்ப ட்ரை பண்ணிருப்பாங்க, ஆனா கிடைச்சிருக்காது. ஆனா இந்த தடவை ட்ரையே பண்ணாம சும்மா அப்படி தட்டி விட்டாலே, ஏன்னா 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் லைட்டா ஆக்டிவேட் ஆகும்போது இங்க 11ஆம் இடம்ன்ற ஹியூஜ் பெரிய வட்டம் இயங்க போகிறது போது சும்மா நீங்க பால ஸ்ட்ரோக் வச்சாலே 6 போயிடும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுது அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு.
செம மேம். இப்ப குழந்தைங்களுக்கு சொல்லிட்டீங்க, ஒரு மிட் ஏஜ் பீப்புள் இருப்பாங்க இல்லையா? இப்ப மிட் ஏஜ் பீப்புள் தான் வந்து வாஸ்டா இருப்பாங்க.
ஓகே ஓகே
ஏன்னா அவங்களுக்கான விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய இருக்கும்.
சில பேர் வந்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, சில பேர் வந்து பிசினஸ்ல இருப்பாங்க, இன்னும் சில பேர் வந்து கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, சிலர் குழந்தைக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே,
கொஞ்சம் ஒரு 30 வயதை தாண்டினவங்க எல்லாம் ஏதாவது ஒரு லோனை போட்டு வீடை கட்டலாமாப்பா அப்படிங்கிற ஒரு யோசனையில இருப்பாங்க. சோ இந்த 20 தாண்டி ஒரு 40க்குள்ள இருக்கிறவங்க பாருங்களேன், அவங்களுடைய கனவுகள் சிந்தனைகள் அப்படிங்கிறது நிறைய நிறைய நிறைவா இருக்கும். அப்ப இவங்களுக்கு எப்படி இருக்கும் அஸ்வினி?
உண்மைக்கே நான் திரும்பவும் சொல்றேன், மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தான் இந்த தடவை 27 நட்சத்திரத்தோட அவங்களுக்கு தான் ஜாக்பாட்.
Super.
ஏன் அப்படின்னா நீங்க சொன்ன இந்த ஏஜ் தாண்டும் போது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை ஆரம்பிச்சிருக்கும். சுக்கிர திசைன்றது ஒரு 20 வருஷம், ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நீங்க அஸ்வினி எந்த பாத்துல வேணா பறந்துக்கோங்க, அதை தாண்டி வரக்கூடிய ஒரு 7 வருஷம்னா ஒரு 25 வயசுல இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்கன்னா பயங்கரமா ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கான ஆப்ஷன்லாம் 100 விழுக்காடு இருக்கு. உங்களோட பிளானிங் மூலமா அதை எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு ஆஃபர் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. வீட்டுல உட்கார்ந்த இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி நீங்க பண்ண போறீங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா அடுத்த இன்னொரு உங்களுக்கு சேர்ந்து ஒரு 4 தொழில் 5 தொழில் அது கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. விசிட்டிங் கார்டுலாம் போடுறதுக்கு இடம் பத்தாது அந்த அளவுக்கு வந்து. ஏன்னா கேது அப்படின்ற பிளான்ட் வந்து 5ஆம் இடத்துல உட்காரும்போது ரொம்ப நுண்ணிய மைக்ரோ அறிவு கொடுப்பாரு. கேது தடை தாமதம் அதெல்லாம் அந்த பக்கம். ஆனா பயங்கரமான டீப் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம். இது வரைக்கும் நம்ம எந்த இடத்துல விட்டோம் அதை பிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த தடவை வெறி கொண்டு இயங்கக்கூடிய ஆட்களாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா யூஸ்வலி அஸ்வினி வந்து முடிவே பண்ண மாட்டாங்க. பண்ணிட்டா நீங்க என்ன பண்ணாலும் நிக்க பண்ண மாட்டாங்க, பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ட்ரை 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 அப்படின்னு யாருக்கு வருதோ இல்லையோ அஸ்வினிக்கு வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி ஒண்ணு பண்ணும்போதே ஏதோ பிரச்சனை ஆகுதுன்னா அதை பாதியில விட்டுட்டு ஐயோ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டோமேன்னு கூட யோசிக்க மாட்டாங்க, அடுத்ததுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ what next what நெக்ஸ்ட்ன்ற உலகம் இயங்குற இயக்கத்துல போயிட்டே இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தடவை பிரம்மாண்ட வெற்றி. அவ்வளவுதான். யார் வீடு கட்டணுமோ கண்டிப்பா கட்டிடுவாங்க. கல்யாணம் சூப்பரா நடக்கும். அதுவும் மனசுக்கு ஒத்த கல்யாணம் நடக்கும்.
Love marriage success ஆகுமா மேம்?
100% நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
சூப்பர்.
ஏன்னா 5ஆம் பார்வையா குரு வந்து தன்னுடைய 7ஆம் வீட்டையே பார்ப்பாரு. 7ஆம் வீடு வந்து பலப்படுது அப்படின்ற போது 5 7 சம்பந்தப்பட்டால் தாங்க காதல். அப்ப நீங்க ஒன்னா லவ் மேரேஜ் பண்ணுவீங்க, இல்ல நீங்க பண்ணிட்டு வர ஆள் வந்து உங்களை லவ் பண்ணி உங்களை வந்து அப்படியே காதலால் கழிக்க வைப்பார்கள்.
ஓகே.
அதுதானே வேணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா?
ஆமா,
கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்க என்ன ஒரு 40 வயசு வரைக்குமே நல்லா பாத்துக்கணும், இல்ல 60 வயசு வரைக்குமே அந்த மேட் ஃபார் ஈச் அதரா இருக்கணும்னா இந்த தடவை கல்யாணம் பண்ற எல்லா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கும் அவங்க மேட் ஃபார் ஈச் அதரா தான் இருப்பாங்க. சூப்பரா இருக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியட். இது வரைக்கும் 2ல குரு இருந்து நிறைய லாபத்தை கொடுத்தாரு, அதெல்லாம் சொன்னாலும் 11ல சனி இருந்தாரு, எல்லாம் ஓகே. பட் ஆனா பெரும் பணம் பெரும் புகழ் ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னா அங்க ராகு வேணும். சோ ராகு 11ல லாபஸ்தானத்துல அமருதல் அப்படின்றது ஒரு சூப்பரான டைம் பீரியட். இது வரைக்கும் அவங்க பிசினஸ் பண்ணிருப்பாங்க, பணம் வந்திருக்கும், ஆனா ஒரு 5 லட்சம் ஒரு 10 லட்சமா இருக்கும். இப்ப பண்ணக்கூடிய பிசினஸ்ல ஒரு 10 கோடி 50 கோடி வர்றது அளவுக்கு உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி. ஏன்னா பிளானிங் சூப்பரா இருக்க போகுது.
ஓகே.
ஆனா உங்களை யாரு அண்ணன் யாரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பழகுறாங்களோ அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா 3ஆம் இடம் தான் சகோதரனை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு வந்து நிற்கும் போது இது கான்ட்ரவர்சி ஆனாலும் பரவாயில்ல, ஆனா யதார்த்தமா உண்மையை சொல்லணும்னா குரு பாக்குற பார்வைக்கு மிகச்சிறந்த வேல்யூ. ஆனா குரு நிக்கிற இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிக்கிறேன்.
அப்ப இந்த 3ஆம் இடத்துல எது பொருள் காரகத்துவம் இயங்குச்சுன்னா உயிர் காரகத்துவம் அடி வாங்கிடும். இதுதான் வந்து பேலன்ஸ். சில பேர் பார்த்தா நான் சூப்பரா இருக்கேன்னு சொல்லுவாங்க, சில பேர் நான் நல்லாவே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன காரணம் இருக்குன்னா, அங்க சில பேர் சூப்பரா இருக்கேன்னு சொல்லும்போது அவங்களுக்கு பொருள் இயங்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கும், அண்ணன் தம்பி கூட ப்ராப்ளமா இருக்கும், இப்படி எல்லாம் இருக்கும். ஆனா உயிர்காரகத்துவம் இயங்குறவங்க சொந்த பந்தத்தோட நல்லா இருப்பாங்க, டக்குன்னு அடிச்சா கூட எல்லாரும் ஓடி வர்றதுக்கான ஆள்களா இருப்பாங்க. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு பணம் இல்லை பணம் இல்லைம்பாங்க. அப்ப ஏதாவது ஒண்ணு இயங்குச்சுன்னா ஒண்ணு ஆஃப் ஆயிடும். அப்ப இந்த தடவை உங்களுக்கு பொருள் இயங்க போறனால இந்த உயிர்காரகத்துவம்னு சொல்லக்கூடிய இளைய சகோதரம், இந்த அண்ணன்மார்கள், இந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறவங்களை யாரு உங்களை சொல்றாங்களோ அவங்க கிட்ட கவனமா இருங்க. அவர்கள் மூலமாக சின்ன சின்ன ஒரு ஏமாற்றமும் சின்ன சின்ன ஒரு சங்கடங்களும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு இந்த தடவை. அதை தாண்டியும் வந்து ஒரு 40 வயசுல இருக்கவங்களுக்கு எல்லாம் வேற லெவல். ஏன்னா ராகு திசை ஆரம்பிச்சிடும். வேற லெவல்ல இருக்க போறீங்க. 40 வயசு ஆனவங்களுக்கு தான் இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜாக்பாட்.
Super ma'am. அதாவது நம்ம தனியா ஒரு நட்சத்திரத்துக்கான பலன்கள் அப்படிங்கறத பார்க்காம ஏஜ் வைஸா நம்ம பார்த்திருக்கோம். சோ எல்லாருமே கொஞ்சம் பொருத்தி பாக்குறதுக்கு வந்து ரொம்பவே ஏதுவா இருக்கும் நான் நம்புறேன். அற்புதமா இன்றைக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்காக ஒவ்வொரு வயது பிரிவினருக்கும் என்ன பலன்கள் இருக்குங்கிறத அழகா சொன்னீங்க. நம்ம நேயர்கள் சார்பாக நன்றிகள் பல மேம்.
நன்றி.